தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு கிராமங்களில் அல்லது பல்வேறு பகுதிகளில் மலை சரிவுகளில் அல்லது குன்றுகளில் வந்து இந்த ராமரோட மகா ராம பகவான் இருக்கார் இல்லையா, ராமர், அவருடைய பாதம் வந்து இருக்கு, பாதத்தோட அச்சு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து பல காலமாக இருந்து வருகிறது. அந்த வகையில நாம் செவிவழியாக கேட்ட ஒரு செய்தி வந்து சேலம் மாவட்டம் மேச்சேரி ஒன்றியம் மல்லிக்குந்தத்துக்கு அருகில் உள்ள வெடிக்காரனூர் என்னும் ஊர்ல வந்து அமைந்துள்ள கரியராமர் கோயில் என்னும் கோயில்ல அவள் அமைந்துள்ள மலையில ராமரின் பாதம் இருக்கு, அச்சு இருக்கு அவர் தகவல் வந்தது. அப்படி அந்த வெடிக்காரனூரில் உள்ள கரியராமர் கோயிலுக்கு போனோம். அது ஒரு சிறிய கிராம கோயில். அந்த கோயில் மலை கோயிலில் வந்து அந்த மாதிரி பாதம் ஏதாவது இருக்கா, ராமர் அச்சு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு தகவல் தேடி பார்த்தோம். அப்படி நம்ம கண்ணில் படல. இந்த மாதிரி ராமாயண மகாபாரத கதைகள் இதிகாசங்களோட தாக்கம் வந்து அதை சார்ந்த வழிபாடுகள் தகடூர் நாட்டில் நிலவி வருகிறது என்ற தகவலை பதிவு செய்யும் பொருட்டு இந்த காணொலி எடுக்கப்பட்டது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.